நாட்டில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வரும் மாநிலங்களில் இதுவரை முப்பத்தி ஏழு கோடி வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மொத்தம் ஐம்பத்தோரு கோடி வாக்காளர்களில் இது எழுபது சதவிகிதமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக பத்து கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான படிவங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் ஆறு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இரண்டாவது கட்டத்தில் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறுகிறது. நடந்து வரும் கணக்கெடுப்பு கட்டம் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்காக இதுவரை சுமார் ஐந்து கோடி விண்ணப்ப படிவங்கள் வாக்காளர்களிடம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு வழங்குவதற்காக விண்ணப்பங்கள் அச்சிடப்பட்டுள்ளதில் இதுவரை ஐந்து கோடியே அறுபத்தி ஏழாயிரத்து நாற்பத்தி ஐந்து விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடி அலுவலர்களும் இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குச்சாவடி முகவர்களும் இப்பணியில் ஈடுபட்டுள்ளதாக ஆணையம் கூறியுள்ளது.